அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. முதல்லலாம் செம்பருத்தி அப்படின்னு சொன்னாவே ஒரு மூணு வகை மட்டும்தான் நமக்கு தெரியும். அதுவும் எல்லாமே நாட்டு ரோஸ் தான், நல்ல பியூர் சிங்கிள் அடுக்கு செம்பருத்தி அந்த மாதிரி. அப்புறம் அடுக்கு இருக்கும் அதுலேயே, அதில் ஒரு பிங்க் கலரும் இருக்கும். பட் ஆனால் இப்போ நர்சரியில் நிறைய ஹைப்ரிட் வெரைட்டி வந்திருக்கு. ஸோ எனக்கு அந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப பிடிச்சதுனால கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வெரைட்டி வச்சுருக்கேன் நான் இந்த செம்பருத்தி வகையில். ஸோ இன்றைக்கி நம்ம கார்டனில் பூத்துருக்கிற சில செம்பருத்தி செடிகளை பற்றி மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது போக நிறைய செம்பருத்தி செடி, ஹைப்ரிட் செம்பருத்தி செடி மொட்டு எடுத்திருக்கு. அது இன்னொரு வீடியோவை கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போ முதல்ல ஒரு எல்லோ கலர் ரெண்டு செம்பருத்தி காமிச்சேன் பார்த்தீங்களா, அது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செடி, இது வந்து ஒத்த கொம்போ தான் நான் வாங்கிட்டு வந்தேன். எத்தனை சைட் பிரான்ச்சஸ் வந்திருக்கு பாருங்கள். எல்லாத்துலேயுமே மொட்டுக்கள் விட்டு அழகாக பூ பூத்துருக்கு. செடி நிறைக்க பூவாக இருக்குது. இதுக்கு எல்லாமே காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் பெஸ்டி தான். நல்ல ஒரு கைப்பிடி செடியினுடைய சைஸை பொறுத்து, கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தால் நல்லா ஒரு ஒன்றரை கைப்பிடி கொடுத்துருங்க. மண்ணோட கலந்து விட்டு அளவாக தண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். நிறைய சைட் பிரான்ச்சஸ் வருது. செம்பருத்தி செடியெல்லாம் தாறுமாறாக வளருதுங்க நம்ம ரோஸ் பெஸ்டி கொடுக்கும்போது. அதுவும் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைப்ரிட் செம்பருத்தி வாங்கி கொஞ்ச நாள்லேயே இறந்து போயிடுதுன்னு எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் நீங்கள் நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி கொடுக்கும்போது அந்த பிரச்சனையும் வர்றதே கிடையாது. நல்லாவே மொட்டு எடுக்குது. நல்லா நம்ம நர்சரியிலேருந்து எப்படி வாங்கிட்டு வரோமோ அதே மாதிரியே மொட்டு எடுக்குதுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய பூக்கள் பாருங்கள். நான் வந்து இந்த கலர் காம்பினேஷனுக்கு தான் அடிமையாயிட்டேன். அதனால் வித்தியாசமாக எந்த கலரில் செம்பருத்தி இருந்தாலையும் ரோஜா பைத்தியம் மாதிரியே செம்பருத்தி பைத்தியமும் கூட நான் எங்கே செம்பருத்தி செடி பார்த்தாலையும் வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா செம்பருத்தி செடிக்கே ஒரு செம்பருத்தி பூவுக்கு ஒரு அழகு இருக்குது தெரியுங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் செம்பருத்தி பூ. பாருங்கள், இந்த செடியிலெல்லாம் எத்தனை சைட் பிரான்ச்சஸ் வந்திருக்கு பாருங்கள். எல்லாத்துலேயுமே மொட்டு எடுத்திருக்குங்க. அதுதான் இதில் இருக்க பியூட்டியே. நிறைய மொட்டுக்கள் எடுக்குது. அதனால் நீங்களுமே மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மாதத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு கைப்பிடி உரம் தான் ஒரு செடிக்கு கொடுக்க போகிறோம். அந்த மாதம் முழுவதுமே அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லா பூ பூக்கிற செடிக்குமே மாதத்திற்கு ஒரு முறை ரோஸ் பெஸ்டி அடி உரமாக கொடுத்துட்டு வாரம் ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் செடி எல்லாமே. Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.